சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
அச்சோப்பதிகம் தில்லையில் அருளியது. இறைவன் கருணையை வாய்விட்டுச் சொல்ல முடியாமல் அச்சோ என்று வியந்து நிற்பது இப்பதிகம். அனுபவித்ததை சொல்ல மாட்டாத அறியாமை காட்டுவது. 9 பாடல்களே உள்ளன.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணோ சித்தமலோ அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
முத்திக்குரிய வழிகளை அறியாத மூர்க்கத்தனமிக்கவர்களோடு சேர்ந்து திரிகின்ற என்னை அன்பு நெறியை அறியச் செய்து என் பல வினைகள் தீங்குமாறு என் சித்தத்தில் இருந்த ஆணவ மலத்தை நீக்கி சிவமாக்கி ஆண்டு கொண்ட என் அப்பனாகிய சிவபெருமான் எனக்கருளிய இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள்?
நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணோ குறியொன்றும் இல்லாத கூத்தந்தல் கூத்தை எனக்கு அறியும் வண்ணோ அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
எனக்கு உரியதல்லாத வழியை வழியாக நினைத்து அவ்வழியே செல்ல இருக்கின்ற என்னை சிறு தெய்வ நெறிகளில் சேராமல் அவன் திருவருளின்படி நடக்கும் வண்ணம் செய்தான். அடையாளமில்லாத கூத்தப் பெருமான் அவனுடைய ஞானக் கூத்தை நான் அறிந்து உய்யும்படி எனக்கு அருளினான். இந்த பேற்றை வேறு யார் பெறுவார்கள்?
பொய்யெல்லாமை என்று புணர்முளையார் போகத்தே மையல் உற கடவேனை மாளமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன் கழலே சேரும் வண்ணோ ஐயன் எனக்கு அருளியார் ஆர் பெறுவார் அச்சோவே.
பொய்யான உலக இன்பங்களை மெய்யென்று கருதி புணரத்தக்க முலைகளை உடைய பெண்களின் சேர்க்கையில் மயங்கிக் கிடக்க இருந்த என்னை அதில் விழுந்து அழியாமல் காத்து உமையவளை இடப்பாகத்தில் கொண்ட சிவபெருமான் அவன் திருவடிகளையே சேருமாறு தலைவனாய் வந்து அருளிய இப்பேற்றை வேறு யார் பெறவல்லார்கள்?
மண்ணதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை எண்ணம் இலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவெண்ணீரு அணிவித்து தூணெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இம்மண்ணுலகில் மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் இளைத்துப் போய் அழிய இருந்த எனக்கு தானே இயல்பாகச் சுரக்கின்ற அன்பைத் தந்தான். என்னை ஆட்கொண்டான். எனக்கு தன்னுடைய வெண்மையான திருநீற்றை அணிவித்து அழகுபடுத்தினான். தூய சிவநெறியில் சேருமாறு அண்ணலாகிய சிவபெருமான் எனக்கு அருளினான். இப்பெரும் பேற்றை வேறு யார் பெறவல்லார்கள்?
பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணாள் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உயிஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பஞ்சு போன்ற பாதங்களை உடைய பெண்களின் கடைக்கண் பார்வையால் துன்பமுற்று என் நெஞ்சு மேலும் மேலும் துயர்பட நிற்கும் அடியேன் உன் திருவருளுக்கு இலக்கானேன். என்னை உடையவனே, நான் உய்ந்து போனேன். அடியேனை வருக அஞ்சாதே என்று அழைத்து நீ அருளிய அருள் திறத்தை வேறு யார் பெறவல்லார்கள்?
வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்துகுழல் கோள்வளையார் குவிமுளை மேல் வீழ்வேனே பந்தமறுத்து எனையாண்டு பரிசரையில் துரிசும் மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
வெந்து சாம்பலாக கூடிய இவ்வுடல் எடுத்த பிறப்பை உண்மையென்று செயல்பட்டு நல்வினை தீவினைகளை அதிகரித்து மலரணிந்த கூந்தலையும் திரண்ட வளைகளையும் உடைய பெண்களின் குவிந்த முலைமேல் விழக்கூடிய என்னை பாசபந்தங்களை அறுத்து ஆட்கொண்டான். ஜீவபோதம் கெட என் குற்றங்களைக் களைந்தான். இறுதியில் முத்தியான முடிவருளினான். இப்பேற்றை வேறு யார் பெறவல்லார்கள்?
தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனே பையவே கொடு போந்து பாசம் எனும் தாழ்வுருவி உய்யுணரே காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உள்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பெண்களின் மயக்கத்தில் நிலைகட்டு விழ வேண்டிய என்னை மெல்ல மெல்ல கொண்டு சென்று பாசம் என்ற தாழ்பாளை உருவி எடுத்து இதுதான் உய்யும் நெறி என்று காட்டி பிரணவத்தின் உட்பொருளை எனக்கு அருளிய தன்மையை வேறு யார் பெறுவார்கள்?
சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் களவியிலே விழுவேனே மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
இறப்பு பிறப்பு என்ற பெரிய சுழியில் சிக்கி வெளிவரமாட்டாமல் தடுமாறிப் போய் காதல் மிகுந்து அழகிய அணிகளை அணிந்த பெண்களின் போகத்தில் விழுகின்ற என்னை உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்ட எம்பெருமான் அவனுடைய திருவடிகளிலேயே சேருமாறு அம்முதல்வன் எனக்கு அருள் செய்த இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள்?
செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்து அம்மையனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.
மேலான வீட்டின்பத்தின் நன்மையை அறியாத மூடர்களோடு சேர்ந்து திரிகின்ற என்னை மூன்று மலங்களையும் நீக்கி எல்லாவற்றுக்கும் முதல்வனான சிவபெருமான் மிகவும் கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருளாக மதித்து நாயை பல்லக்கில் தூக்கி வைத்தது போல மறுமையின்பத்தை அருளினான். இந்த பெரும் பேற்றை வேறு யார் பெறுவார்கள்?